இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான கிறிஸ்பி ப்ரான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு முட்டை, அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுருங்க. இன்னொரு பிளேட்டில் பேன்கோ பிரெட் க்ரம்ஸை அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ப்ரான் எடுத்து எக்கில் அந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ப்ரெட் க்ரம்ஸ் மேலே இப்படி ரெண்டு பக்கமும் திருப்பி வச்சுட்டு அப்புறமா ஆயிலில் போடலாம். ஆயில் ரொம்ப சூடாக வேண்டாம். அது மாதிரி ப்ரான் ஆயிலில் போட்டோன்னா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிரும். வீடியோக்காக இப்போ ஒரு ப்ரான் எடுத்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது அப்படி ஒன்று ஒன்றா இல்லாமல் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமேனா ஒரே டைமில் ஒரு 5 இல்லை 6 போடுறது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம்.
ப்ரானில் வந்து சால்ட்டும் கொஞ்சமாக சில்லி பவுடரும் ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ அதே மாதிரி மறுபடியும் எல்லா ப்ரானையும் எடுத்து எக்கில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸ் ரெண்டு பக்கமாகவும் செஞ்சுட்டு இப்போ ஆயிலில் சேர்த்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். ஒருவேளை ப்ரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸை வாங்கி அதை கொஞ்சமாக பொடி பொடியாக செஞ்சு அதை வந்து நீங்கள் அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். எக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அந்த கோட்டிங் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் அவுட் சைட்லேருந்து இதை வாங்கி சாப்பிட்றதுக்கு நீங்கள் வீட்டிலே வாங்கி இப்படி சிம்பிளாக சமைச்சு சாப்பிட்றலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. இதுக்கு சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சில்லி சாஸ், மயோனேஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ எல்லா ப்ரானும் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.